எல்லாத்துக்கும் வணக்கங்க. Kumar Hi Tech Nursery எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கில் வந்து புதிய ரகத்தை வந்து நம்ம உங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக அறிமுகப்படுத்துறதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். இது பார்த்தீங்கன்னா CPCRIல 2016 ரிலீஸ் பண்ண ரகம். இது வந்து சதமங்கலா அப்படிங்கிற ஒரு ரகத்தை வந்து CPCRI release பண்ணியிருக்குங்க. அது அந்த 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 ரகத்தை வந்து சாகுபடி செஞ்சிருக்கக்கூடிய ஒரு விவசாய தோட்டத்துக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த சதமங்கலா அப்படிங்கிற ரகத்தை வந்து கர்நாடகாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து விவசாயம் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா 2016 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு விவசாயிக்கு வந்து ட்ரையலுக்காக வந்து ஒரு ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாலேயே கொடுத்த மரம் தாங்க இது. இந்த வருஷம் இந்த சதமங்கலா பாக்கோட வயசு பார்த்தீங்கன்னா 4 வருஷம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புது வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா பாக்கு சைஸ்ல சிறுசாக இருக்கு. மொஹித் நகர் சைஸ் தான் இந்த அளவுக்கு இருக்குதுங்க. இது வந்து என்ன நம்ம பியூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்ச பாக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு 3.8 கிலோ ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கிடைக்குது. அப்படின்னா கிட்டத்தட்ட 1900 ரூபா ஒரு மரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து வருமானம் வருது. இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்மங்கலம் போதும்போது 2.8 ஒரு 1400, ஒரு 1400 1500 ரூபாய் கிலோ கிடைக்குது. இன்னைக்கு வந்து காஞ்ச பாக்கோட கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். அதனால இப்போ வந்து 3.8ங்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1900 ரூபாய் வருது. இதுதான் சதமங்கலம் ஒரு பாக்கு. இது புது வெரைட்டி. இது வந்து ஆனால் மரம் வந்து வளர்ச்சியாக போகும். வந்து மரம் வந்து உங்களுக்கு ஹைட்டாக போகும். புத்த வெரைட்டியில் ஹைட்டாக போகும். இன்னொன்று மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து நோய் தாக்குதல் வந்து தாங்கி வரும். மரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டாக வரும், நல்லா இதாக இருக்கும். ஈல்டு வைஸாக பார்த்தீங்கன்னா இந்த ரகத்தோட வந்து அதிகமாக இருக்குது. அதனால இப்போ வந்து இதை வந்து ஒரு ஒரு சில ஏரியாவில் வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து பரவலாக இது வரல.
காசர்கோட்டில் இருக்கக்கூடிய CPCRI, அதாவது மத்திய பண்ணை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் வந்துங்க 1972 மங்களா பாக்கு அப்படிங்கிற ரகத்தை விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1991 முகித் நகர் அப்படிங்கிற பாக்கை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 2011 நலபாரி அப்படிங்கிற ஒரு ரகத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்டர்மங்கலா அப்படிங்கிறது வந்து CPCRI வெளியில்லை, இருந்தாலும் கூட பரவலாக வந்து மக்கள் மத்தியில் அது பயிரிடப்பட்டு வந்திருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2016 இந்த சதமங்கலை அப்படிங்கிற ரகத்தை வந்து CPCRI வந்து வெளியிட்டிருக்கு. இவர் தாங்க அந்த சதமங்கலா அப்படிங்கிற ரகத்தை வந்து முதல்ல முதல்ல CPCRI வந்து ட்ரையலுக்கு கொடுத்த விவசாயி. இவர் தோட்டத்தில் வந்து இந்த பாக்கு வந்துங்க கிட்டத்தட்ட இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா 12 வருஷமான மரம். சதமங்கலா அப்படிங்கிற ஒரு ரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோப்பு தான் இது. இந்த மரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஹைட்டாக தான் இருக்கும். காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காய் வந்து நிறையா பிடிச்சிருக்குது. அதனால தான் வந்து இது ஈல்டு அதிகம் அப்படிங்கிற சொல்லி சொல்கிறாங்க.
இருக்கக்கூடிய மரத்தை பார்த்திங்கன்னா எல்லாமே ஹைட்டாக தான் இருக்குது. ஹைட்டு வந்து கம்மியாக இல்லை. ஆனால் வந்து ஈல்டு வந்து நல்லா இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 2016 வெளியிட்ட ரகனால இப்போ ஒரு குறைந்த அளவு தான் வந்து மங்களூரில் இது வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. பெரிய அளவில் சாகுபடி இன்னும் பண்ணுறக்கு ஆரம்பிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது சாகுபடி பண்ணக்கூடிய நாற்று வந்து கிடைக்கிறதில்ல. அது வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்குதுங்க. அது நம்ம சிபிசிஆர்ஐல புக் பண்ணால் தான் நம்மளுக்கு அது கிடைக்கிது. ஒரு நாற்றோட விலை வந்து கிட்டத்தட்ட 50 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புக் பண்ணாலும் கூட நம்மளுக்கு வந்து சீனியாரிட்டி பிரகாரம் தான் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ரகத்தை வந்துங்க தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் யாரும் சாகுபடி பண்ண மாதிரி தெரியல. நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்துக்க நம்ம Kumar Hi tech Nursery மூலிமா வந்து ஒரு இந்த ரகத்தை வந்து அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு நம்ம முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுக்குரிய வந்து கரெக்டான விதை கிடைச்சா கண்டிப்பாக நம்ம நாற்று போட்டு தருவோம். அதற்குரிய முயற்சியில் தான் நாங்கள் தீவிரமாக இருக்கிறோங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு முதிர்ந்த மரத்திலோட விதை கிடச்சுன்னா கண்டிப்பாக தரமான நாற்றுக்களை வந்து உற்பத்தி பண்ணி சதயமங்களா அப்படிங்கிற ரகத்தை வந்து தமிழக விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து உற்பத்தி பண்ண தர்றதுக்கு வந்து தயாராக இருக்கிறோம். அதற்குரிய முயற்சியில் தான் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம் அப்படிங்கிறத வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொள்ள கடமைப்படுறோங்க. எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய Kumar Hi tech Nursery YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஒரு முறை மீண்டும் நன்றி, வணக்கம்.